எதிரி தொந்தரவால் கஷ்டப்படுபவர்கள், வியாபாரத்தில் எதிரிகளால் தோல்வி அடைபவர்கள், எதிரிகளால் ஏவல் பில்லி சூனியம் வைத்து பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் இந்த வாராகி மந்திரம் உதவியாக இருக்கும். ஓம் ஐம் க்ளம் ரம் ரம் அக்னி வாராகி மம சத்ருன் பட்சய பட்சய ஸ்வாஹா. மீண்டும் உங்களுக்காக ஓம் ஐம் க்ளம் ரம் ரம் அக்னி வாராகி மம சத்ருன் பட்சய பட்சய ஸ்வாஹா. பூஜை அறையில் ஒரே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த கற்பூர நெருப்புக்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த நெருப்பில் எதிரி பிரச்சனை பஸ்பமாகும். எதிரிகள் உயிருக்கு ஆபத்து ஏதும் வராது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் உங்கள் பக்கம் நேர்மையும் நியாயமும் உண்மையும் இருக்க வேண்டும். தெரிந்த எதிரி, தெரியாத எதிரி யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுடைய காவல் தெய்வமாக நின்று வாராகி உங்களை காத்து அருள்வாள். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கும் தெளிவான பதிவுகளுக்கும் இதிகாச கதைகளுக்கும் எளிமையான ஸ்லோக விளக்கங்களுக்கும் நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.